வணக்கம் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொடரும் தொடர்பு அறிதலும் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர் அப்படிங்களா யார் யாருன்னு சொல்லிட்டு புது புக்கு ப்ளஸ் பழைய புக்கு, ஓகேங்களா, சான்றோர்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அவருக்கு என்னென்ன பேர் வைத்து அழைத்திருக்காங்க, அவங்க என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காங்க, அது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் வந்து ஓல்டு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத முழுமையாக பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவா என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா சேக்கிழார். தண்டமிழ் ஆசான், சாத்தான், நன்னூர் புலவன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீத்தலை சாத்தனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னகத்து பெர்னாட்சா, தமிழ் நாடகக்கலைக்கு ஒரு பெர்னாட்சா அப்படின்னு அழைக்கப்படுறவர் வந்து அறிஞர் அண்ணா. இது எல்லாமே புது புத்தகம், பழைய புத்தகத்தில் வந்து 9th, ஓகேங்களா. அடுத்து சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு அழைக்கப்படுறவங்க ஆண்டாள். புதுக்கவிதை தந்தை வந்து நா பிச்சமுத்து. கவி சக்கரவர்த்தி வந்து கம்பர். தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி தேசிய கவி மகாகவி பாரதியார், ஓகேங்களா. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி தேசிய கவி மகாகவி பாரதியார். உவமை கவிஞர் வந்து சுரதா, ஓகேங்களா. அடுத்து வந்து பைந்தமிழ் ஆசான் கா நமச்சிவாயனார். பைந்தமிழ் ஆசான் என்று அழைக்கப்படுபவர் கா நமச்சிவாயனார். மாம்பழ கவி சிங்க நாவலர் அப்படின்றவர் பழனி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். கிறிஸ்தவ கம்பர் HA. Krishnapillai. So இப்போ இவங்க ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், புது கவிதையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? நா பிச்சமுத்து, ஓகேங்களா. கிறிஸ்தவ கம்பர் யார்? இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, HA. Krishnapillai. தண்டமிழ் ஆசான் சீத்தலை சாத்தனார். உவமை கவிஞர் வந்து சுரதா, ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தண்டமிழ் திரும்ப பாருங்கள், தண்டமிழ் ஆசான் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. ஸோ தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, பாரதியார், ஓகேங்களா. இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள், தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. இங்கே இருக்கிற பாருங்க, தற்கால இலக்கியத்தின் விடிவெளி தேசிய கவி மகாகவி என்று அழைக்கப்படுபவர் யார்? பாரதியார். ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டான கொஷின்ஸு, ஓகேங்களா. அடுத்து வந்து தொடர் சான்றோர், அதே 10ஆம் வகுப்பு பாருங்க. பாவலர் பெருஞ்சித்திரனார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். பன்மொழி புலவர் யார்? கா அப்பாதுரையார். உலக பெருந்தமிழர் ஈரா இளங்குமரனார். சந்தக்கவிமணி தமிழழகனார். நீடுயில் நீங்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை பாட்டுக்கு ஒரு புலவன் அப்படின்னு அழைக்கப்படுபவர் பாரதி. ஸோ இது எல்லாம் பாரதியை பெருமையாக சொன்னவர் யார் அப்படின்னா பாரதிதாசன், ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் சீவலமாறன் அதிவீர ராமபாண்டியன். சதவதனி அப்படின்னு சொல்லிட்டு வதானி அப்படின்றது செய்குதம்பி பாவலர். கல்வியில் பெரியவர் கம்பர். யார் சொல்கிறாங்க? கம்பர் தான் சொல்கிறாங்க. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் விருத்தம் என்னும் ஒன்பாவுக்கு உயர்கம்பன் அப்படின்னு அழைப்பவர் யார்? கம்பரை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம். சிறுகதை மன்னன் வந்து ஜெயகாந்தன். கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர் கு அழகிரிசாமி. அழுது அடையடந்த அன்பர் மாணிக்க வாசகர். திராவிட சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர். உத்தம சோழ பல்லவர் தெய்வ சேக்கிழார். தொண்டர் சீர் பரவுவர். இது எல்லாமே யாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சேக்கிழார் தான்.
அடுத்தது வந்து மருண்நீக்கியார், தர்மசேனர், அப்பர், வாகீசர், தாண்டகவேந்தர் இது எல்லாமே யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர். இவங்க எல்லாமே இப்போ வந்து பழசு புதுசு 10th புக்கில் இருக்கிற ஆசிரியர்கள். ஸோ அவங்க ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே ஒரு இது இருக்கு பாருங்க, புதுநெறி கண்ட புலவர் யார் அப்படின்னா வள்ளலார். ஓகேங்களா? அடுத்து வந்து தாண்டகவேந்தர் இப்போ தான் பார்த்தோம், யார்? திருநாவுக்கரசர். வாகீசர் திருநாவுக்கரசர். தொண்டர் சீர் பரவுவோர் சேக்கிழார். தொண்டர் சீர் பரவுவோர் யார்? சேக்கிழார். அழுது அடையடைந்த அன்பர் இப்போ தான் பார்த்தோம், மாணிக்க வாசகர். தொண்டர் சீர் பரவுவோர் வந்து சேக்கிழார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாண்டக வேந்தர் அப்படின்றது திருநாவுக்கரசர். ஸோ அடுத்து வந்து அழுது அடையடைந்த அன்பர் மாணிக்க வாசகர். அதிகபட்சம் சேக்கிழார், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் அவருடைய பெயரை கொடுத்து அது யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தும் பாருங்கள், அடையடைந்த அன்பர் மாணிக்க வாசகர். நீடுதுயில் நீங்கள் பாடி வந்த நிலா யார்? நம்ம பாரதியார். நீடுதுயில் நீங்கள் பாடி வந்த நிலா. தொண்டர் சீர் பரவுவோர் அகைன் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள், சேக்கிழார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாகீசர் என்று அழைக்கப்படுவோர் யார்? திருநாவுக்கரசர். ஓகேங்களா? வாகீசர் என்று அழைக்கப்படுவோர் திருநாவுக்கரசர். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சு. அடுத்து அடைமொழி மற்றும் நூல்கள் 9ஆம் வகுப்பில் பார்க்கலாம். அதாவது மனநூல் அப்படின்னா சீவக சிந்தாமணி. திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம். மணிமேகலை துறவு என்று அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. பெருகுவளம் மதுரை காஞ்சி அப்படின்றது மதுரை காஞ்சி அப்படின்றது குறிப்பிடுது. இது தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது இது பெரிய புராணம். மனநூல் என்று அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. மனநூல் என்னது? சீவக சிந்தாமணி. திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம். மனநூல் திரும்ப கேட்டிருக்காங்க சீவக சிந்தாமணி. மனநூல் சீவக சிந்தாமணி. ஸோ மனநூல் அப்படின்றது அது சீவக சிந்தாமணி, திருத்தக்க தேவர் வந்து எழுதியிருந்திருப்பார். அடுத்து அடைமொழியால் நூல் 10ஆம் வகுப்பு. குறுந்தொகை வெற்றி வேற்கை. நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா வெற்றி வேற்கை. கூத்தாற்றுப்படையுடைய வேறு பெயர் மலைப்படுகடம். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதற்காப்பியம், ஒற்றுமை காப்பியம் இது எல்லாமே எதை குறிப்பிடுது அப்படின்னா சிலப்பதிகாரத்தை வந்து குறிப்பிடுது. நாடக காப்பியம், முறையிடை எட்ட பாட்டுடைய செய்யுள் எல்லாமே வந்து எதை குறிப்பிடுது? சிலப்பதிகாரத்தை குறிப்பிடுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரட்டை காப்பியம் சிலப்பதிகாரம் மணிமேகலை. தமிழுக்கு மருந்து எது அப்படின்னா ஏலாதி. தமிழுக்கு கதி வந்து கம்பராமாயணம், திருக்குறள். ஸோ இந்த கொஷின் நிறையா டைம் திரும்ப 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 கேட்டுனே இருப்பாங்க. கம்பராமாயணம் திருக்குறளும் தான் தமிழுக்கு கதி. நல் என்று அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் நற்றிணை. கற்றறிந்தோர் ஏத்தும் களி கலித்தொகை. ஓகேங்களா? ஸோ இது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. தமிழுக்கு கதி ஃபஸ்ட்டு கொஷினே பாருங்கள். தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணமும் திருக்குறளும். ஓகேங்களா? நாடக காப்பியமும் இது சிலப்பதிகாரம் இப்போ தான் பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலையம் 2023 குரூப் 4 கேட்ட கொஸ்டின் இதெல்லாம். தமிழுக்கு கதி திரும்ப திருக்குறளும் கம்பராமாயணம். இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலையும். சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் வேறு பெயர்களில் வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று என்னது? உரையடையிட்ட பாட்டுடைய செய்யுள் அப்படின்றது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உரையிடையிட்ட பாட்டுடைய செயல் என வழங்கப்படும் காப்பியம் வந்து அப்படியே கொஷின், அதாவது ஒரே டாபிக்குள்ளே அப்படியே கொஷின் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா சிலப்பதிகாரத்துலேருந்து இந்தந்த கொஷின்லாம் எடுத்து வச்சுருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ சிலப்பதிகாரத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம். அதோடைய வேறு பெயர்கள், ஸோ அதை பாடின யார், பாடினது யாருன்னு உங்களுக்கே தெரியும், இளங்கோவடிகள். ஸோ அது ரிலேட்டடாக கொஞ்சம் டீப்பாக பார்த்து வச்சுக்கலாம். அப்புறம் கூத்தராற்றுப்படை என்று சிறப்பு பெயர் பெற்ற நூல் இது. கூத்தராற்றுப்படை அப்படின்னா மலைப்படுகடம். உரையிடையிட்ட பாட்டுடைய செயல் அகைன் வந்திருக்கு. தமிழுக்கு கதி திருக்குறளும் கம்பராமாயணமும். அடுத்து வந்து சரியான தொடரை கண்டறிக. இரட்டை காப்பியங்கள் என்பன சிலப்பதிகாரம் மணிமேகலையும். தமிழுக்கு கதி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இயர் போட்டிருக்கு பாருங்கள், 2017, 2016. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து 2017 கேட்டிருக்காங்க, இது 2017 கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. ஒற்றுமை காப்பியம் இது சிலப்பதிகாரம். உரையிட்ட பாட்டுடைய செயல் சிலப்பதிகாரம் 2014 கேட்டிருக்காங்க. பொருத்தமான விடையை கண்டறிக. தமிழுக்கு கதி என்று போட்டப்படும் 2013 கேட்டிருக்காங்க. ஸோ 2013 2023 வரைக்கும் இதில் வந்து கொஷின்ஸ் வந்து அப்டேட் ஆகிருக்கும். ஓகேங்களா. ஸோ அடுத்து தொடரால் குறிக்கப்படும் சான்றோர்கள். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தையார் சார் ஆர்தர் காட்டன். கோப்பரஸ் கேசரி திருவண சக்கரவர்த்தி இரண்டாம் ராஜராஜ சோழன். விசித்திர சித்தன் முதலாம் மகேந்திரவர்மன் பல்லவன். ஓகேங்களா. மாமல்லன் அப்படின்றவர் நரசிம்மவர்மன், மகேந்திரவர்மனுடைய மகன். ஓகேங்களா. வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம், சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலை நோக்காளர், தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ் யார்? பெரியார். ஓகேங்களா. அடுத்து வந்து புரட்சி நடிகர், மக்கள் திலகம், பொன்மனச் செம்மல், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார்? அயோத்திதாச பண்டிதர். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை வந்து அம்பேத்கர். சுத்த தியாகி, தென்னாட்டு சிங்கம், தேசியம் காத்த செம்மல், வித்திய பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமருதம், இந்து புத்த சமய மேதை யார் அப்படின்னா நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஸோ அவரை பற்றிய டீட்டெயிலான வீடியோ வந்து காலையில் தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா. நல்லா தரமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே அதில் வந்து கவர் ஆகிடும். வங்க சிங்கம் என்று அழைக்கப்படும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். கண்ணியமிகு காயத் மில்தே சமுதாய வழிகாட்டி. ஓகேங்களா. காயத் மில்தே அப்படின்றது வந்து ஒரு அரபு சொல், அதற்கான தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா சமுதாய வழிகாட்டி. அவருடைய இயற்பெயர் தான் முகமது இஸ்மாயில் அப்படின்றது. ஓகேங்களா. அடுத்து இந்திய பறவை மனிதர் சலீம் அலி, அதாவது ஸ்பேரோ சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்ற நூலை வந்து எழுதியிருந்திருப்பார். கல்விக்கண் திறந்தவர், பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, கர்ம வீரர், ஏழை பங்காளன், தலைவர்களை உருவாக்குபவர். ஸோ இது எல்லாமே யாரை குறிக்குது அப்படின்னா காமராஜரை குறிக்குது. உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை யார்? சாமுவேல் பெப்சு. உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை வந்து சாமுவேல் பெப்சு. இந்தியாவின் பெப்சு ஆனந்த ரங்கனார். ஸோ நம்ம கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த ரங்கனார் வந்து எங்கே இருந்திருப்பார் அப்படின்னா பாண்டிச்சேரியில் இருந்திருப்பார். இவரை பற்றிய ஒரு கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா. இந்த ரீசெண்டாக நடந்த லாஸ்ட் இயர் கொஷின்ஸ் எல்லாத்துலேயுமே இவரை பற்றி 1 அல்லது 2 கொஷின் இருக்குது. ஸோ அவரை பற்றி இருக்கிறது ஒரே ஒரு பாடம் மட்டும்தான், அதை மட்டும் படிச்சிங்கனாவே போதும். ஓகேங்களா. பாரம்பரியத்தில் வேரூன்றி நவீன மனிதர், கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கரசி குருதேவ் அப்படின்னு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா தாகூர். ஓகேங்களா. தென்னிந்திய நடிப்பு சக்கரவர்த்தி, தமிழ்நாட்டின் நாட்டிய பெருமையின் புகழ் பெற்ற கொடி, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஓகேங்களா? தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் யார்? Stephen Hawking. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய ஏவுகணை நாயகன் வந்து அப்துல் கலாம். இசை பேரரசி MS Subbulakshmi. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை அப்படின்ற அழைக்கப்படுவர் விக்ரம் சாராபாய். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இளைய கலாம் மயில்சாமி அண்ணாதுரை. இந்தியாவின் வனமகன் ஜதாவ் பயோங்கு. கப்பலோட்டிய தமிழர் சிதம்பரனார். அறிவியல் புனைகளின் தலைமகன் ஜூல்ஸ் வெர்ன் அப்படின்றவர். இந்திய நூலக அறிவியலின் தந்தை யார்? முனிவர் ரா அரங்கநாதன். நூலகத்திலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். ஆகஸ்ட் 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூலக தினம். லாஸ்ட் இயர் வந்து குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? யானை டாக்டர் டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி. சிம்பெனி தமிழர் இளையராஜா. ஆஸ்கார் தமிழர் AR Rahman. மா மா ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகா மகேத்யாயா திராவிட வித்யாபூஷணம் தட்சிணத்திய கலாநிதி உவே சுவாமிநாத ஐயர். ஸோ அவரை இதை மாதிரிலாம் அழைக்கிறாங்க. அடுத்து வந்து தேசிய காத்த செம்மல் வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமருதம், இந்து புத்த சமய மேதை, தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னன் யார்? மையா முத்துராமலிங்க தேவர் தான். சிறிய திருவடி சுந்தரன் ஹனுமான். சிறிய திருவடி என்று அழைக்கப்படுபவர் மற்றும் சுந்தரன் என்று அழைக்கப்படுபவர் ஹனுமான். இந்திய அரசியலின் சாணக்கியர் மூதறிஞர் ராஜாஜி ராஜகோபாலாச்சாரியார். புரட்சி நடிகர் மக்கள் திலகம் இதயக்கனி புரட்சித் தலைவர் MG Ramachandran. தென்னாட்டின் ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாள். தென்னாட்டின் ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாள். காந்தியடிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மகள் வந்து அம்புஜம்மாள். ஓகேங்களா? உலகின் 8வது அதிசயம் ஹெலன் கெல்லர். கணினியின் தந்தை சார்லஸ் பாப்பேஜ். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் வந்து சங்கரதாஸ் சுவாமிகள். ஸோ இதில் ரிலேட்டடாக இப்போ என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். தலைவர்களை உருவாக்குபவர் என சிறப்பிப்பவர் யார்? காமராஜர். பிரணவ கேசரி என்று அழைக்கப்படுபவர் யார்? முத்துராமலிங்க தேவர். தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? முத்துராமலிங்க தேவர். வங்க சிங்கம் வந்து யார்? நம்ம ஐயா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நேதாஜி. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார்? அயோத்திதாச பண்டிதர். அடுத்து வந்து இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று அழைக்கப்படுவர் ராஜகோபாலாச்சாரி, ராஜாஜி என்று அழைக்கப்படுவர் ராஜகோபாலாச்சாரி. இந்திய அரசியலில் சாணக்கியர் அவரை திரும்ப கேட்டிருக்காங்க. உலகின் 8வது அதிசயம் என பாராட்டப்பட்டவர் ஹெலன் கெல்லர். அடுத்து வந்து இந்தியாவின் பெப்சு ஆனந்தரங்கர். இந்தியாவின் பெப்சு யார்? ஆனந்தரங்கர். நாட்காட்டி அப்படின்னு நாட்குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டைரியில் மொத்தமாக எழுதி வச்சிருப்பார். ஓகேங்களா? இந்திய நூலகத்தின் தந்தை சீர்காழி ரா அரங்கநாதன் அப்படின்றவர். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இந்த PDF வேணும் அப்படின்னா நம்ம Telegram சேனலில் லிங்க் கொடுத்துருக்கேன். Telegram channel link கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே, பாய்.